இந்த ஜியோக்காரன் திடீர்னு பிரைஸ் ஏத்திட்டான்னு கவலைப்படுறவங்களுக்கு அவன் பிரைஸ் ஏத்துனா என்னப்பா, பழைய பிளான்லயே ரீசார்ஜ் பண்றதுக்கு ஒரு ரகசிய ட்ரிக் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முதல்ல டெக் படீஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ உங்க மொபைல்ல ப்ரௌசரை ஓபன் பண்ணி my Jio வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. ஆப்பை ஓபன் பண்ணாதீங்க. இப்போ அதுல எந்த நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணுமோ அந்த நம்பரை என்டர் பண்ணி அதுக்கு ஓடிபி கொடுத்து அந்த ஓடிபி என்டர் பண்ணீங்கன்னா இப்படி ஹோம் பேஜ்லயே செட்டிங்ஸ் ஐக்கான் வரும். இந்த செட்டிங்ஸ் ஐக்கானை டச் பண்ணி சர்வீஸ் செட்டிங், டாரிஃப் ப்ரொடக்ஷன் இதுக்குள்ள போனீங்கன்னா எல்லா பிளானோட பிரைஸும் பழைய ரேட்லயே இருக்கும். அதுல எது வேணுமோ டச் பண்ணி இம்மீடியட்டா ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. பட் ஆனா ஆக்டிவ் பிளான் ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சிம்முக்கு இது ஒர்க் ஆகாது. உங்களோட சிம்முக்கு ஆல்ரெடி பிளான் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ட்ரிக் ஒர்க் ஆகும். அப்புறம் என்ன, இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வரட்டா? இந்த ஜியோக்காரன் திடீர்னு பிரைஸ் ஏத்திட்டான்னு கவலைப்படுறவங்களுக்கு அவன் பிரைஸ் ஏத்துனா என்னப்பா, பழைய பிளான்லயே ரீசார்ஜ் பண்றதுக்கு ஒரு ரகசிய ட்ரிக் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முதல்ல.